அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். எபிரேயர் நிருபம் நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்குண்டாயிருக்க, உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. இங்கே எபிரேய ஆக்கியான் இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களை குறித்ததான ஒரு காரியத்தை விளக்கமாக சொல்கிறார். அவர்கள் இளைப்பாறுதல் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் அவர்களுக்கு உண்டாயிருக்க. God himself is a tutor. தேவனே வந்து அவர்களுக்கு அனைத்தையும் தெல்ல தெளிவுமாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். என்ன நடக்கப் போகிறது, அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்திற்கு அவர்களை அழைத்து செல்வதற்காக தேவனே அவர்களிடத்தில் வந்து எல்லாவற்றையும் மோசேயின் மூலமாக, கற்பனையின் மூலமாக தேவன் அவர்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைத்தார். ஆனாலும் அவர்கள் அநேக அந்த எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்கள் அதை அடையாதபடிக்கு இறந்து போனார்கள். அதான் சொல்லி, உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு நாம் பயந்திருக்க கடவோம். ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது, நற்செய்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஈவன் காட் ஹிம்செல்ஃப் எல்லாவற்றையும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்தார். ஆனால் வசனம் சொல்கிறது, அவர்கள் கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினாலே அந்த வார்த்தை அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. ஒரு மனிதனுக்கு தேவனுடைய வார்த்தை வரும் பொழுது அது விசுவாசத்தோடு கூட ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஒரு தெய்வ மனிதன், ஒரு தெய்வ மகள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அங்கே தேவ ஆவியானவர் கிரியை செய்கிறார்.
தேவனால செய்யக்கூடாத காரியம் ஒன்று உண்டுண்டோ? எரேமியால சொல்லுகிறார், He is the God of all flesh. உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் நான், என்னால செய்யக்கூடாத ஒரு காரியம் ஒன்று உண்டோ என்று தேவன் நம்மளை பார்த்து கேட்கிறார். உபாகமம் எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் நாம் வாசிக்கும் பொழுது அந்த கடைசி ஒன்றாவது அதிகாரத்தில் முப்பதுக்கு மேல அதுக்கு மேலே நீங்கள் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்ததான ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அந்த கானான் தேசத்தை அவர்கள் வேவு பார்த்து திரும்பி வந்து அவர்கள் முறுமுறுத்து, நம்மளால் இது எப்படி செய்ய முடியும் என்று தேவனை முக்கியத்துவத்தை கொடுக்காதபடிக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பதாக இருந்த ஒரு காரியத்தை முக்கியத்துவம் கொடுத்ததுனாலே அவர்கள் அந்த தேசத்திலே, அந்த கானான் தேசத்திற்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்படுகிறது. முப்பத்தி நாலாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஆகையால் கர்த்தர் உங்கள் வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டு, ஆங்கில வேதாகமத்தில் பார்க்கிறோம், what they were saying inside their heart, God understood their heart. அவர்கள் இருதயத்தை. So you don't need to say a word. உங்களுடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். உங்கள் உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகின்ற தேவன் அவர். நீங்கள் மற்றவர்களிடத்தில் சென்று தேவனை குறித்து தான் ஒரு காரியத்தை இகழ்ந்து பேசவோ அவிசுவாசமான வார்த்தைகளோ சொல்ல வேண்டாம். ஆனால் அப்படிப்பட்ட காரியம் உங்கள் இதயத்துக்குள்ளே இருக்கும் பொழுதே தேவனுக்கு தெரியும். He knows your heart. He knows your frame. உங்களுடைய எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் அவர். லூசிஃபர் பிசாசாக மாறுவதற்கு he said within himself, அவன் அவனுக்குள்ளாகவே சொல்லிக் கொண்டான். He was not proclaiming, he was not பப்ளிக்கா சொல்லாதபடி அவனுக்குள்ளே சொல்லிக் கொண்டதுனாலே தான் அவன் விழுந்து போனான். இன்றைக்கு அநேக நேரம் நமக்குள்ளே இருக்கிற அந்த சிந்தனை, அவிசுவாச சிந்தனை, அவிசுவாச காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும் பொழுது தேவனாலே கூட ஒன்றும் செய்யாத நிலைமை ஏற்படுகிறது. இன்றைய நாட்களிலே நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், எது வேணாலும் கூடிய சீக்கிரத்தில் நடக்க வேண்டும், இப்பொழுதே நடக்க வேண்டும். I want it now.
இப்பொழுது எனக்கு வேண்டும், இப்பொழுது எனக்கு இந்த காரியத்தை செய்யும். இல்லை என்றால் நான் என்னுடைய மனப்போன போக்கிலே உலக பிரகாரமான காரியத்தில் ஈடுபட்டு என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மேலும் கீழே தான் செய்வேன். அநேகருடைய அநேகருடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை காணப்படுகிறது. தேவன் சொல்லிவிட்டார், அதை அவர் செய்வார். விசுவாசம் என்றால் என்ன? விசுவாசம் என்று சொல்லப்படும் பொழுது தேவன் ஒன்றை சொன்னார், அதை கண்டிப்பாக செய்வார். That's all about it. Whatever he said, he will do it. He will, அவர் செய்வார். நாம் அதற்கு முழுமையாக அர்ப்பணித்து அந்த வழியிலே நடக்கும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். இன்றைக்கு நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே பொறுமை இல்லாமல் இருப்பதற்கு தான். உடனடியாக அதற்கு ஒரு தீர்வு வேண்டும். உடனடியாக சில வார்த்தைகளை உபயோகிப்பது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தில் செயல்படுவது. லூக்கா எழுதின சுவிசேஷ பதினெட்டாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தில் இப்படியாக சொல்கிறது, மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ என்றார். மனுஷகுமாரன் வரும்போது, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, two thousand years gone by, ரெண்டாயிரம் வருடம் முடிந்து விட்டது. இன்னும் மனுஷகுமாரன் வருவதற்கு எத்தனை நாட்கள் ஆகுமோ? ஆனால் இன்றைய இருக்கிற நிலைமையை நீங்கள் பார்க்கும் பொழுது, இன்றைக்கு இருக்கிற கால சூழ்நிலையை பார்க்கும் பொழுது, the world is moving very fast. இந்த உலகம் ஒரு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எடுத்த உடனே பெரிய ஆளாக வேண்டும், பெரிய சபையை கட்ட வேண்டும், பெரிய ஊழியக்காரர்களாக வேண்டும். ஒரு பொறுமை இல்லாதபடிக்கு என்னென்ன ஷார்ட்கட்டு, என்னென்ன குறுக்கு வழிகளை நாம் ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளோ ஒரு சபையோ செயல்படும் பொழுது அங்கே தேவனுடைய காரியத்தை காணப்படும். தேவனுடைய வழி எப்பொழுதுமே தேவனுடைய வழி. It's no matter what the situation is. அவருடைய வழி இஸ் அவருடைய வழி. அவருக்கு ஒரு நாள் ஆயிரம் நாட்களை போலவும் ஆயிரம் வருஷங்கள் ஒரு நாட்களை போலவும் இருக்கிறது. அவருக்கு நேரமோ காலமோ எதுவுமே கிடையாது. அவருடைய வழி அவருடைய வழி. அப்போ அந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும் என்றால் பொறுமை நமக்கு இருக்க வேண்டும்.
தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து கேட்க வேண்டும். சில காரியங்கள் நமக்கு நம்முடைய கண்களுக்கு அது ஒரு பெரியவைகளாக காணப்படும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த கானான் தேசத்தை அவர்கள் அநேக காரியங்களை பார்க்கும்போது அவர்களை காட்டிலும் அவருடைய எதிராளிகள் பலசாலிகள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் தேவனுடைய சமூகத்திலே உட்கார்ந்து ஒரு நேரம் தேவனுடைய ஆலோசித்து கேட்டிருப்பார் என்றால் தேவன் சொல்லியிருப்பார், நான் உங்களை வழி நடத்தினேன், ஒரு பிள்ளையை சுமப்பது போல உங்களை சுமந்தேன், சிவந்த சமுத்திரத்தில் நடத்தினேன். அநேக காரியத்தை சொல்லி அவர்களுக்கு விசுவாசத்தை கொடுத்து அவள் அந்த கானான் தேசத்திற்கு கொண்டு சென்றிருப்பார். ஆனால் பொறுமையில்லாத ஒரு ஜனம் உடனடியாக இது வார்த்தையை விடுவது, உடனடியாக அவிசுவாசத்தை அறிக்கை செய்வது, அவிசுவாசமான வார்த்தையை சொல்வது, அவிசுவாசமான எண்ணம் நமக்குள்ளே வரும் பொழுது தேவனுடைய மகிமை நம்ம ஒரு நாளும் காண முடியாது. தேவன் சொல்லிவிட்டார், அதை செய்வார். தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே நீ சொன்னீர் ஆண்டவரே. மரியாள் தேவதூதன் வந்து அவளோடு கூட பேசும் பொழுது இது எப்படி ஆகும்? She asked, இது எப்படி ஆகும்? அப்பொழுது தேவதூதன் வந்து அவருக்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. She understood. அவள் புரிந்து கொண்டாள். It is impossible for her to believe. But she asked the question. அவள் தேவனிடத்தில் அந்த அந்த தூதனிடத்தில் கேள்வி, இது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும்? அப்பொழுது தேவகுமாரன் அவனுக்கு விளக்கம் கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியார் உன்மேல் வரும் பொழுது எல்லாம் மாறும். அப்பொழுது அவள், ஓகே, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. இது ஒரு தேவ மனிதனுக்கு, ஒரு தேவ மனுஷிக்கு உள்ள ஒரு அழகு, ஒரு தேவ ஊழியக்காரனுக்கு, ஒரு சபைக்கு உள்ள அழகு. தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிற தரிசனம், அந்த காரியங்களை உங்களுடைய பார்வைக்கு அதை எட்டாதவைகளாக இருக்கும், உங்களால முடியாத ஒரு காரியமாக இருக்கும். ஆனால் நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து, கடந்த நாட்களிலே நான் சில காரியத்தை தேவனோடு கூட, எனக்குள்ளே இருக்கிற காரியத்தை தேவனோடு கூட பேசி கொண்டிருக்கும் பொழுது, அப்பொழுது ஒரு வார்த்தை கொடுத்தார். Just one word. அந்த ஒரு வார்த்தையானது என்னுடைய யோசனை, என்னுடைய காரியங்கள், என்னுடைய ஆவிக்குரிய காரியங்களை முற்றிலுமாக அப்படியாக மாற்றி போட்டுவிட்டது.
எதிர்காலத்தின் ஊழியத்தை குறித்த காரியங்கள், எதிர்காலத்துக்குரிய காரியங்களை கேட்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை அது முழுவதுமாக அப்படியே என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை, என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங், என்னுடைய the perceive the things that I perceive the things எல்லாத்தையுமே மாற்றிப்படும். ஏனென்றால் சி சில நேரம் நமக்காக தேவன் செய்கின்ற காரியங்கள் பெரிய காரியங்கள், ஆனால் நம்மளால் யூகிக்க முடியாது, நம்மளால் அதை யோசித்து கூட பார்க்க முடியாது. இஸ்ரவேல் ஜனங்கள் அதே மாதிரி தான். அவர்கள் முறுமுறுப்பதற்கு காரணம் உண்டு. ஏனென்றால் அவர்களை காட்டிலும் அவருடைய எதிராளிகள் மிகவும் பலசாலிகள். ஆனால் அவர்கள் தேவனுடைய சமூகத்திலே தங்களுடைய நேரத்தை செலவிட்டு தேவனுடைய வார்த்தையை கேட்காதபடி தங்களுடைய அவிசுவாசிகளை வார்த்தையை விட்டு விட்டதினாலே தேவன் அவர்கள் கூடாரத்திலிருந்து முறுமுறுத்ததை கேட்டார். Can you see God? உங்களால் தேவனை பார்க்க முடியுமா? அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உங்களால் உணர முடியுதா? நீங்க சொல்லுகிற வார்த்தையை அவர் நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரத்தில் கடைசி மனசுல உலகத்தின் முடிவு வரும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன், இருப்பேன், இருந்து கொண்டே இருப்பேன் until you die. So அவர் உங்களுடைய வார்த்தையை கேட்க முடியும். நீங்கள் இதயத்தில் யோசிக்கிற காரியத்தை உணர முடியும். நீங்கள் என்ன யோசிக்கிறீர்கள், என்ன க என்ன செய்ய போகிறீர்கள், He knows all. அவர் நம்முடைய உள்ளந்திரியங்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகின்ற தெய்வம். தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் ஒவ்வொரு நேரமும் தேவனுடைய சமூகத்தில் வந்து அவரிடத்துல ஆலோசனை கேட்டு அதன்படி செய்யும் பொழுது தேவன் நம்மை நடத்துவார். பொறுமை வேணும். அதான் ஏசாயா தீர்க்க தரிசனத்துல சொல்லியிருக்கிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டை எடுத்து பார்ப்பார். தேவனுடைய சமூகத்துல காத்திருக்க வேண்டும். விசுவாசம், காத்திருப்பது எல்லாமே it's all getting together. நீங்க இந்த எபிரேயர் நிருபத்தை அப்படி தொடர்ந்து வாசிக்கும் பொழுது ஆபிரகாம் பொறுமையாக காத்திருந்து அவருடைய தேவன் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டார் என்பதை நம்ம அந்த எபிரேயர் நிருபத்தில் நம்ம பார்க்க முடியும். ஸோ விசுவாசம் எப்பொழுதுமே பொறுமையோடு கூட செயல்படுகிறது. தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது உடனடியாக இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும், நடக்காவிட்டால் கடவுளையே ஏசப்பாவையே பிளாக்மெயில் செய்வது. நீங்கள் இதை செய்யவிட்டால் நான் அதை செய்ய மாட்டேன், நீங்கள் நீங்கள் இதை செஞ்சால் நான் அதை செஞ்சுவேன். It's a kind of you know bargaining with God.
ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை விசுவாசமும் பொறுமையும் உள்ள ஒரு வாழ்க்கை. அதுவும் குறிப்பாக இந்த நாட்களில், இந்த கடைசி நாட்களிலே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவனிடத்திலிருந்து தேவன் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது, நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வது மிக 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 ஒரு கடினமான ஒரு காரியமாக நமக்குள்ள இருக்கிறது. பொறுமையாக இருக்க வேண்டும், விசுவாசத்தில் வளர வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ பதினெட்டாவது அதிகாரத்தில் முதலிருந்து வாசிக்கும் பொழுது ஜெபத்தை குறித்து தான் ஒரு காரியத்தை அங்கு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ அந்தபடியே ஏழாவது வசனத்தை வாசிக்கும், அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ. ஜெபம் எப்பொழுதுமே விசுவாசத்தோடு கூட வருகிறது. விசுவாசம் எப்பொழுதுமே பொறுமையோடு கூட வருகிறது. பொறுமையோடு கூட ஒரு மனிதன் காத்திருக்கும் பொழுது தேவன் அவனை கொண்டு செய்கின்ற காரியங்கள் மகிமை உள்ளதாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஜெப ஜீவியம், விசுவாசம், பொறுமை இவைகளெல்லாம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். மத்தேயு எழுதின நிருபம் மத்தேயு சுவிசேஷ பதிமூன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர்கள் அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. இன்னைக்கு நம்ம அநேக காரியத்தை தேவனை குறித்து இடரலடையும் பொழுது தேவனே அவருடைய அற்புதத்தை செய்ய முடியாதபடிக்கு அவருடைய கைகளை நாம் கட்டி வைக்கிறோம். நம்முடைய வார்த்தைகளினாலே தேவனுடைய கைகளை கட்டி வைக்கிறோம். நம்முடைய செய்களினாலே தேவனுடைய கையை கட்டி வைக்கிறோம். நம்முடைய நடத்தையினாலே தேவனுடைய கைகளை நாம் கட்டி வைக்கிறோம். அவர் அற்புதத்தை செய்ய வேண்டும், அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அருமையான தேவனுடைய ஜனமே, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய நடக்கை எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு சுவிசேஷ பதிமூணாவது அதிகாரம் கடைசி அந்த வசனத்திலே பார்க்கும் பொழுது அநேக ஜனங்கள் இடரல் அடைந்தார்கள். இவன் அந்த மரியாளுடைய மகள்தானே, மகன்தானே, இவனால் எப்படி செய்ய முடியுது? இவனால் செய்ய முடியுமா? இவனால் அற்புதத்தை செய்ய முடியுமா? இவனால் நம்மளால குணப்படுத்த முடியுமா? இந்த சூழ்நிலை எனக்கு மாறுமா? இந்த பிரச்சனை என்னை விட்டு போகுமா? இல்லை என் பையன் தேவனுக்கேற்ற வாழ்க்கை வாழ்வானா?
இல்லை குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் மாறுமா? இது எப்படி சாத்தியமாகும்? இது எப்படி நடக்கும்? இது எப்படி you know சபை எப்படி வளர்ச்சி அடையும்? இதை சபை எப்படி என்னால் கட்ட முடியும்? ஸோ இந்த மாதிரியான அநேக சிந்தனை காரியங்கள் அதற்கேற்ற காரியத்தை நமக்குள்ளே செயல்படும் பொழுது வேதவசனம் சொல்கிறது, அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரத்தில் நீங்கள் வீட்டிலே நேரம் கிடைக்கும் பொழுது வாசியுங்கள். இஸ்ரவேலுக்கு அந்த ஜனங்களுக்கு நடந்த காரியத்தை ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக தெல்ல தெளிவாக அந்த ஒன்றாவது ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறார்.